ஏர் இந்தியாவில் பயணிக்கும் கிட்டார் இசைக்கலைஞர்கள் இனி தங்களுடன் கிட்டார் இசை கருவியை எடுத்துச் செல்ல முடியாது என்று தகவல் வெளிவந்துள்ளது. விமான பயணங்களின் போது அவர்களிடம் பணியாளர்கள் தற்போது இரண்டு விதிகளை கூறுகின்றனர். இசை கருவிகளை சோதனை செய்ய வேண்டும் என்றும் அது ஏர் இந்தியா விதிமுறைக்கு உட்பட்டிருந்தால் அனுமதிக்கப்படும், இல்லை என்றால் கிட்டார் இசைக்கருவிக்கு தனியாக பயணி டிக்கெட் வாங்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர். ஏர் இந்தியாவின் இந்த வற்புறுத்தலால் கிட்டார் கலைஞர்கள் ஏர் இந்தியாவில் பயணம் செய்ய முன்பதிவு செய்ய வேண்டாம் என்று தெரிவித்துள்ளனர். கடந்த வாரம் கிட்டார் ஹெஹசான் நூரணி என்ற இசைக்கலைஞர் மும்பை வாரணாசி விமானத்தில் தனது கிட்டாரை எடுத்துச் செல்ல விடாமல் ஏர் இந்தியா ஊழியர்கள் தடுத்து நிறுத்தினர் என்று கூறினார். இந்த விதி சாதாரண கிடார் இசைக்கலைஞர்களையும் பொருளாதார ரீதியாக வசதியாக இல்லாதவர்களையும் மிகவும் பாதிக்கும் என்று தெரிவித்தார். இதுகுறித்து மற்றொரு இசைக்கலைஞர் மகேஷ் கூறுகையில், மற்ற பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்துவதால் கிடார் இசைக்கருவிகளை விமானத்தில் எடுத்துச் செல்ல அனுமதி மறுப்பதாக ஏர் இந்தியா கூறுகிறது. ஆனால் கடந்த இருபது வருடங்களாக ஒருமுறை கூட ஒரு பயணி கூட இதுகுறித்து ஆட்சேபம் தெரிவிக்கவில்லை என்று கூறினார். இதுகுறித்து ஏர் இந்தியா செய்தி தொடர்பாளர் கூறுகையில், ஏர் இந்தியாவில் எக்கனாமிக் வகுப்பில் பயணிப்பவர்களுடன் எடுத்துச் செல்வதற்கான அதிகபட்ச அளவு நூற்று பதினைந்து சென்டிமீட்டருக்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஆனால் ஒரு கிடார் இதைவிட பெரிய அளவில் இருப்பதால் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இது இப்போது கொண்டு வந்த புதிய விதிமுறை இல்லை, ஏற்கனவே உள்ள விதிமுறைதான் என்று கூறினார்.